Hi students, welcome to Future Vision Study Centre. நாம இப்போ பார்க்கக்கூடிய சூப்பரான ஒரு வீடியோ என்ன பார்த்தீங்களா, PGTRB தேர்வு ஃபைனல் ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதில் நம்ம பயிற்சி மையம் மூலிமா 67 மாணவர்கள் இப்போ ஃபைனலைஸ்டாக செலக்ட் ஆகி கவர்மெண்ட் டீச்சர் போஸ்டிங் ஆர்டர் வாங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு செம்ம ஹாப்பியான ஒரு நியூஸோட தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்திருக்கேன். ஸோ PGTRB தேர்வில் ஒரு மாபெரும் சாதனை பண்ணியிருக்கோம். நம்ம அகாடமி மூலிமா நாம கொடுத்த ஆன்லைன் வகுப்புகள், study material, test batch, test பிராக்டிஸ்ன்னு சொல்லி ஒரு 5 விதமான கோர்ஸ் டைப்ல, சர்வீஸ் டைப்ல 67 மாணவர்கள் இன்னைக்கு தங்களை ப்ரூவ் பண்ணி அரசு ஆசிரியர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. இவங்க எல்லாருமே விரைவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ண போறாங்க. அந்த ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸை உங்களோட நான் இப்ப ஷேர் பண்ண போறேன். அதுல ஒவ்வொரு மேஜர் வைஸா நம்ம கொடுத்த கோச்சிங்ல ஒரு டாப் ரேங்க் எடுத்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க், மேக்சிமம் மேஜர்ல நம்ம ஸ்டேட் டாப்பரா இருக்கோம். அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் டாப்பரை எடுத்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் போனவங்களுடைய ரெக்கார்ட்ஸ் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அதுல ஃபைனலைஸ்ட் ஆயிடு இப்போ ஜாப் போன கேண்டிடேட், இவங்கெல்லாம் செலக்டட் கேண்டிடேட், அவங்களுடைய டீட்டெயில்ஸ் உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். இங்கிலீஷ் மேஜர்ல உங்களுக்கு தெரியும் நம்ம ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுத்துருக்கோம் ஜென்ரல்லையே. அது போல இங்கிலீஷ் மேஜர்ல டோட்டலா 17 மாணவர்கள் இப்ப வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க எல்லாருமே இன்னைக்கு கவர்மெண்ட் டீச்சர். ஸோ ஒரு பெரிய ரெக்கார்ட், 17 மெம்பர்ஸ் நம்மளுடைய பயிற்சி மூலியமா இங்கிலீஷ் மேஜர்ல. அதே போல தமிழ் மேஜர்ல நம்மளுடைய அகாடமியில இருந்து 7 மாணவர்கள் ஃபைனலிஸ்டா இப்ப செலக்ட் ஆகி கவர்மெண்ட் டீச்சர் போஸ்டிங் போக போறாங்க. ஸோ தமிழ் ஆசிரியர் ஆக போற இவங்களுக்கு எங்களுடைய பெரிய ஒரு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல நம்ம state top rank first rank கொடுத்துருக்கோம். 8 மாணவர்கள் இப்ப வெற்றி பெற்று இப்போ ஆசிரியர் ஆகிறாங்க. ஸோ இவர்களுக்கும் எங்களுடைய பெரிய ஒரு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம மேத்தமேட்டிக்ஸ்ல 9 மாணவர்கள் நம்ம அகாடமி மூலியமா இப்ப செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். அது எங்களுடைய பேட்ச்ல டைரக்ட் கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ் படிச்ச லாஸ்ட் பேட்ச்ல ஸ்கோர் பண்ண முடியாதவங்களாம் தொடர்ந்து படிச்சு இப்ப ஸ்டேட் டாப் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பெரிய ரெக்கார்ட். அவங்களுடைய தொடர் உழைப்புக்கு ஒரு பெரிய பலன் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பிசிக்ஸ் மேஜர்ல நாங்க சிவி அனுப்பின 7 பேருமே செலக்ட் ஆகி 7 பேருமே ஜாப் போறாங்க. நம்முடைய ஃபர்ஸ்ட் கிளாஸஸ் இந்த பேட்ச் தான். இந்த ஃபர்ஸ்ட் பேட்சே பிசிக்ஸ் இப்போ தான் நம்ம எடுத்தோம். அதில் அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்ல அந்த சிவி போன 7 பேருமே செலக்ட் ஆகி டாப் ரேங்க் எடுத்திருக்காங்க. இவங்களுக்கும் நம்மளுடைய பெரிய ஒரு வாழ்த்துக்கள். அதே போல கெமிஸ்ட்ரி, இவங்கெல்லாம் நம்மளுடைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் மூலியமா நம்ம கிட்ட வந்து படிச்ச கேண்டிடேட், நம்ம கிட்ட ஃபாலோ பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் எழுதின கேண்டிடேட். இதுல பாத்தீங்கன்னா 6 மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல பாட்டனிலையும் பாத்தீங்கன்னா 2 மாணவர்கள், ஜுவாலஜியில 2 மாணவர்கள், எக்கனாமிக்ஸ்ல வந்து 2 மாணவர்கள், காமர்ஸ்ல 2 மாணவர்கள். அதே போல பிசிக்கல் எஜுகேஷன்ல நம்மளுடைய அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸை ஃபாலோ பண்ண கேண்டிடேட்ல அஞ்சு பேர் நம்ம ஃபைனலைஸ் பண்ணி சிவி அனுப்பியிருந்தோம். அந்த 5 பேருமே செலக்ட் ஆயிட்டாங்க. ஸ்டேட் டாப் ரேங்க் ஜென்ரலே ஃபர்ஸ்ட் மார்க். இந்த போல வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் வந்து இந்த 2025 எக்ஸாம்ஸ்ல PGTRBக்கு நாம வந்து கொடுத்திருந்தோம். ஸோ இப்போ இந்த 26ல நம்முடைய ஆனுவல் பிளானர்ல TRB இல்லை. அப்ப எப்போ இருக்கும்? 27ல இருக்கும் எக்ஸாம். ஏன்னா TRB பொறுத்த வரைக்கும் 2 இயர்ஸ் ஒன்ஸ் தான் வரும். ஸோ இந்த வருஷம் ஆனுவல் பிளானர்ல கிடையாது, அடுத்த வருஷம் அந்த எக்ஸாம் உண்டு, கண்டிப்பா உண்டு. ஒரு 3000 வேகன்சியாவது ஃபில் பண்ணுவாங்க.
ஸோ அதுக்கு இப்பையிலிருந்து தயாராகுங்க. இப்போ இந்த 2024ல நமக்கு எக்ஸாம்ஸ் கிடையாது. ஆனால் இப்போ 25ல எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா, அதுபோல் 26ல கிடையாது, 27ல நடக்கும். அப்போ 27ல நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. இப்பையிலிருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா பிஜி பொறுத்த வரைக்கும் மேஜரில் 10 யூனிட் ரொம்ப பெருசு. அதே போல சைக்காலஜியும் புது சிலபஸ்ல 10 யூனிட் அதுவும் பெருசு. அப்புறம் ஜிகே பிளஸ் தமிழ் தகுதி தேர்வு. தமிழ் தகுதி தேர்வு அசால்ட்டா நினைச்சு எத்தனாயிரம் மாணவர்கள் ஃபெயில் ஆயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பிஜியில் நீங்க வந்து வரக்கூடிய பிஜியில் மிஸ் பண்ணிடாம தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த வருஷம் வரக்கூடிய தேர்வுல வெற்றி பெறுவதற்கு நீங்க இப்பையில இருந்து படிச்சாதான் அது சாத்தியம். நீங்க நோட்டிபிகேஷன்ஸ் வரட்டும், இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கட்டும் அப்படின்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ இந்த மாதிரி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இப்போ நம்ம அகாடமியில வந்து எப்படி சொல்றதுங்க, ஒரு பெரிய வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் இண்டிவிஜுவலாக கால் பண்ணி சொல்லியிருக்கோம். அதே போல வரக்கூடிய தேர்வுல வெற்றி பெறுவதற்கு இந்த ஒரு எக்ஸாம்ல வந்து சிவி வரைக்கும் போயிட்டு அந்த வெற்றியின் விளிம்பை பார்த்துட்டு வந்த ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாம தைரியமா மறுபடியும் இறங்கி படிக்க ஆரம்பிங்க. இந்த வருஷம் வரக்கூடிய, அதாவது விரைவில் அடுத்த 2027ல வரக்கூடிய அந்த தேர்வுல நீங்க ஒரு ஸ்டேட் டாப் ரேங்க் எடுத்து சொந்த டிஸ்ட்ரிக்ட்லயே நீங்க ஜாப் வாங்குறதுக்கு இப்ப இருக்க அந்த வேகத்தோட படிக்க ஆரம்பிச்சாதான் அது முடியும். நீங்க கொஞ்சம் டைம் ஆகட்டும், டைம் இருக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் போனீங்கன்னா அப்புறம் அதே பழக்கமாயிடும், மைண்ட் செட்டப் மாறிடும், வெற்றி பெற முடியாது. ஸோ தொடர்ந்து இப்பையிலிருந்து படிங்க. உங்க இந்த லாஸ்ட் பிஜியில் ஸ்கோர் பண்ண முடியாம சிவி வரைக்கும் போயிட்டு, அதாவது சக்சஸ் பண்ண முடியாம சிவி வரைக்கும் போயிட்டு வந்த கேண்டிடேட்டுக்கு கண்டிப்பா நம்முடைய அகாடமி சூப்பரான சப்போர்ட் இப்பையிலிருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணி பண்றோம். உங்களுக்காக ஸ்பெஷலைஸ்டு கோச்சிங் நம்ம வந்து பண்ண போறோம். ஸோ அதை பத்தி தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களை அடுத்த தேர்வுல வெற்றி பெற வைக்கிறது என்னுடைய பொறுப்பு. அதுக்கான ஃபுல் சப்போர்ட் நாங்கள் உங்களுக்கு பண்றோம். அதே போல ஃப்ரெஷ்ஷாக இப்பதான் படிக்க ஆரம்பிக்கிறோம், லாஸ்ட் தேர்வுல சும்மா எழுதியிருக்கோம், ஓரளவுக்கு மார்க் வந்திருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு டைம் வேஸ்ட் பண்ணாம உடனடியாக படிக்க ஆரம்பிங்க. இந்த இப்போ செலக்ட் ஆன இந்த கேண்டிடேட்ல நிறைய மாணவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல ஏற்கனவே ஸ்கோர் பண்ண முடியாம தொடர்ந்து படிச்சிருக்காங்க. இப்போ அவங்களாம் ஒரு மினிமம் 3 இயர்ஸ் 4 இயர்ஸ்லாம் டிராவல் பண்ணியிருக்காங்க. அப்ப அடுத்த எக்ஸாம்ல நீங்க ஸ்கோர் அடிக்கணும், ஜாப் போகணும்னா டைமை வேஸ்ட் பண்ணாம படிக்கணும். இல்லைன்னா நீங்க மறுபடியும் ஒரு தேர்வுக்கு தயாராகிற மாதிரி ஆயிடும், ஒரு பெரிய கால இடைவெளி வந்துடும். ஸோ இந்த மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ்ல வெற்றி பெற்ற அனைவருக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள். புதிய வகுப்புகள் இந்த பிஜிடிஆர்பிக்கு ஒரு லாங் டேர்ம் கோர்ஸ் அனைத்து மேஜர்களுக்குமே நம்ம அகாடமியில வந்து இப்போ ஸ்டார்ட் பண்றோம். அந்த கோர்ஸ் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்றேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய தேர்வுல வெற்றி பெற்று அரசு ஆசிரியர் ஆகணும், சொந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஆகணும்னா காம்ப்ரமைஸ் பண்ணாம உங்க மேல நம்பிக்கையை வச்சு, அகாடமி மேல நம்பிக்கை வச்சு உடனடியாக உங்க படிக்கிற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு தேவையான அனைத்து சப்போர்ட்டும் பயிற்சி மையம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். Wish you all the best. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு கங்க்ராச்சுலேஷன்.
நீங்கள் இப்போ லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு மூவ் ஆயிட்டீங்க. முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு பொசிஷனுக்குள்ளே வந்துட்டீங்க. ஸோ அடுத்த லெவல் நீங்கள் விட்டுறக்கூடாது. ஹையர் லெவல் எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருங்க. அதுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்ஸும் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். Wish you all the best students. Thank you.